வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, குதிரை மசால் அப்படிங்கிற தீவன பயிரை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோங்க. குதிரை மசால் அப்படிங்கிறது குதிரைக்கு மட்டும் கொடுக்கறது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன் குதிரைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த குதிரை அந்த ரைடிங் போகிறப்ப வந்து எனர்ஜி அதிகமாக தேவைப்படும். அதுக்காக குதிரை மசால் கொடுப்போம். குதிரை மசாலா பார்த்துட்டோம்னா 25% பக்கம் வந்து புரதச்சத்து இருக்குங்க. அதனால தான் ரைடிங் போகிற குதிரைக்கு கொடுக்குறோம். மற்றபடி மற்ற ஆடு மாடு கொடுக்கலாமான்னா நிச்சயம் கொடுக்கலாங்க. குறிப்பாக வந்து ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்க இதை தாராளமாக கொடுக்கலாம். ஏன் நம்ம கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு கொடுக்குறப்ப வந்து ஆட்டினுடைய எடை வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு கூடும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். குறிப்பாக வந்து இந்த கெடா குட்டிகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல வெயிட் கெயின் ஆகும், சீக்கிரமாகவே வெயிட் கெயின் ஆகும். அதுக்காக தான் இந்த குதிரை மசால் கொடுக்குறது. நம்ம வந்து ஈரோடு மாவட்டங்க. இந்த குதிரை மசாலில் வந்து கோட்டூர் ரகம் வந்து நம்ம சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த குதிரை மசாலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பல்லாண்டு தாவரங்க. ஒரு முறை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா பல வருடங்கள் அதை வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பயிர் செஞ்சுக்கிறது வந்து கோட்டூர் ரகங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்மளுக்கு சாகுபடி செய்யணும் அப்படின்னா 8லேருந்து 10 கிலோ விதை வந்து தேவைங்க. ஒன்று பாத்தி பிடிச்சி நடவு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பார் பிடிச்சி பண்ணுறோம் அப்படின்னா 2 அடி பார் பிடிச்சும் நம்ம வந்து விதை போட்டுக்கலாம். விதை போட்டதுலேருந்து முதல் அறுவடைக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்னா 60லேருந்து 70 நாட்கள் ஆகுங்க. அதற்கப்புறம் ரொட்டீனாக 20 நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு வருடத்திற்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் பசுந்தீவனம் அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னா 50லேருந்து 60 டன் வரைக்கும் பசுந்தீவனம் கிடைக்குங்க. ஒரு செடியிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா 15லேருந்து 20 கிளைகள் வரைக்கும் தலையுங்க. ஒரு 3 அடி ஹைட்டு வரைக்குமே வளரும். ஊதா கலரில் பூ வைக்குங்க. பூ வச்சிருச்சு அப்படின்னா முதிர்ச்சி அடைஞ்சதாக அர்த்தம், நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆடு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேஸ்டேஜ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அடர் பச்சை நிறத்தில் வந்து உங்களுக்கு கரும்பச்சை நிறத்தில் இலை இருக்கும். நல்லா வேஸ்டேஜ் பண்ணாமல் சாப்பிடும். எடை வந்து சீக்கிரமாக கூடும் ஆடுகளுக்கு கொடுக்குறப்ப. அந்த குதிரை மசால் பார்த்துட்டு அப்படின்னா கொங்கு மாவட்டங்களில் அதிகமாக சாகுபடி செய்யலாங்க. ஏன் கொங்கு மாவட்டத்தில் சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சீதோஷ நிலை வந்து குதிரை மசால் சாகுபடி செய்கிறதுக்கு ஏற்றதுங்க. குறிப்பாக வந்து கோவை, ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி மாவட்டங்களில் நம்ம வந்து சாகுபடி செய்யலாம். வருடத்தினுடைய எல்லா மாதங்கள்லேயுமே சாகுபடி செய்யலாம். இதுக்குன்னு சீசன்னு எதுவும் கிடையாதுங்க. வருடத்தினுடைய எல்லா மாதங்கள்லேயுமே நம்ம வந்து சாகுபடி செய்யலாம். நம்ம ஈரோடு மாவட்டம் இந்த குதிரை மசாலோட விதை வந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. யாருக்காவது தேவை இருந்தால் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. குதிரை மசால் ஆடுகளுக்கான ஒரு அருமையான தீவனங்க. நன்றி, வணக்கம்.